Hello V I Ps, welcome to our channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது Systematic withdrawal plan. அதில் செய்யக்கூடிய டாப் ஃபைவ் மிஸ்டேக்ஸு, அதற்கான சொல்யூஷனாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோவில் ஃபஸ்ட்டு சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளானுடைய ஸ்மால் இன்ட்ரொடக்ஷன், அதுக்கப்புறம் செய்யக்கூடிய மிஸ்டேக்ஸ், அதோடைய சொல்யூஷன், என்னுடைய சஜஷன், இது எல்லாமே இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். டீட்டெயிலாக சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளானாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவும் பாருங்கள். அதோட கால்குலேஷனையும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளானுங்கிறது உங்களுக்கு ஒரு பென்ஷன் மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் பண்ணி வச்சுட்டு, இன் சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளானுங்கிறது நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுலேருந்து நீங்கள் மாசாந்திரம் பென்ஷன் மாதிரியோ சேலரி மாதிரியோ நீங்கள் ரெகுலராக எடுத்து ரெகுலராக வித்ட்ரா பண்ணக்கூடிய ஒரு பிளான் தான் இது சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளானுங்கிறது. இது ஒரு விதமான பிளானு, ஸ்கீம் கிடையாது. இதில் ஏகப்பட்ட மியூச்சுவல் ஃபண்டில் ஸ்கீம்ஸ் இருக்குது. அதில் நீங்கள் அப்ளிகபிள் எந்த ஸ்கீமில் இருக்கோ அதில் நீங்கள் இந்த பிளானை நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் மாசாந்திரமாக பேங்க்லேருந்து இன்ட்ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இதில் நீங்கள் மாதம் வித்ட்ரா பண்ணிக்கலாம். இதை இதில் செய்யக்கூடிய காமன் மிஸ்டேக்ஸை இப்போ பார்ப்போம். இதை டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும், ஏற்கனவே உள்ள வீடியோவை போய் பாருங்கள். மிஸ்டேக் ஒன் என்னன்னாக்க, ஃபஸ்ட்டு மிஸ்டேக் என்னன்னாக்க, அதிகமாக பண அதிகமாக பணத்தை திரும்ப பெறுதல், அதாவது ஹை வித்ட்ராயல். சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளானுங்கிறது என்ன, நம்ம பல்காக ஒரு அமௌண்ட்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அதுலேருந்து மாதமோ குவார்ட்டர்லியோ நம்ம ஃபிக்ஸ் பண்ணி பணம் எடுத்துகிட்டே இருப்போம். இப்போ நீங்கள் பத் அதுக்கான கால்குலேஷன் வீடியோ தான் அந்த சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் கால்குலேட்டர்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது டீட்டெயிலாக இருக்கும். அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு அமௌண்ட்டை பல்காக போட்டுட்டு பேங்க்கில் வரா மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் தான் நீங்கள் வித்ட்ரா பண்ணணும். ஒரு six to seven percent eight percent அந்த அளவுக்கு மட்டும் தான் நீங்கள் வித்ட்ரா பண்ணணும். செவன் பர்சன்ட்டுக்கு அதுக்கு மேலே நீங்கள் வித்ட்ரா பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, மார்க்கெட் ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால, இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஷேர் மார்க்கெட்டில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அதுவும் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் ஷேர் மார்க்கெட்டில் மட்டும்தான் இருக்கும். அந்த ஃபண்டில் போடும்பொழுது நீங்கள் போய் ஒரு fifteen percent, twelve percent, thirteen percent இது மாதிரி அபவ் டென் பர்சன்ட் மேலே நீங்கள் வித்ட்ரா பண்ணிங்கனாலே உங்களுக்கு கேபிட்டலே ரெடியூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய கோலை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, அதனால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் கோலை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் எவ்வளோ வித்ட்ரா பண்ணணும், உங்களுக்கு மாசாந்திர தேவைக்கு மட்டும் தேவையானதை மட்டும் நீங்கள் வித்ட்ரா பண்ணிவிட்டு எவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் குறைச்சலாக வித்ட்ரா பண்ணுறீங்க, எவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் கம்மியாக வித்ட்ரா பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கேபிட்டல் க்ரோத் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
இது full and full share market market அபாயம் இருக்குங்கிறதுனால இது வந்து நீங்கள் ஒரு இன்கேஸ் ஒரு டெப்ட் ஹைப்ரிட் ஃபண்டாக இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து மினிமம் க்ரோத்து தான் இருக்கும். அப்போ போய் நீங்கள் more than ten percent twelve பர்சன்ட்டுக்கு மேலே நீங்கள் வித்ட்ரா பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கேபிட்டலே, அதாவது அசலே உங்களுக்கு குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் எல்லாரும் பண்ணக்கூடிய காமன் மிஸ்டேக், ஃபஸ்ட்டு மிஸ்டேக்கே இதுதான். அதனால் சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளானாக நல்ல பிளான் தான். பட் அதுக்கு முதல்ல ஃபஸ்ட்டு ஸ்டே டிப்ஸ் என்னென்னா, நீங்கள் முதல்ல ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ அதை போட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை லாங் டேர்மாக போட் லாங் டேர்மாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை நல்லா க்ரோத்தாக விட்டுட்டு அதுக்கப்புறம் வித்ட்ராயல் பண்ண ஆரம்பிக்கணும். அப்படி வித்ட்ராயல் பண்ண ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் என்ன செய்யணும்னாக்க, மினிமம் இன்ட்ரெஸ்ட்டை மட்டும்தான், மினிமம் ரிட்டர்ன் மட்டும் மட்டும் தான் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி, மினிமம் ரிட்டர்ன் அமௌண்ட்டு தான் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வித்ட்ரா பண்ணிக்க ஆரம்பிக்கணும். இது வந்து வித்ட்ராயல் தான். நீங்கள் போட்ட பணத்துலேருந்து நீங்கள் உங்கள் பணத்தை தான் எடு மாதம் மாதம் எடுக்கிறீங்க. அந்த பணம் க்ரோத் ஆகிட்டே இருக்கும். ரிடம்ஷன் ஆகி வரும்பொழுது தான் உங்களுடைய எப்போ நீங்கள் ரிடீம் பண்ணி எடுக்கிறீங்களோ, அதாவது நீங்கள் க்ளோஸ் பண்ணி எப்போ எடுக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு அதனுடைய க்ரோத் அமௌண்ட்டையும் சேர்த்து நீங்கள் எடுக்க போகிறீங்க. ஸோ நீங்கள் முதலே அபாயமே முதலே குறையாமல் இருக்கணும், நீங்கள் போட்ட முதலீடே குறையாமல் இருக்கணும் அப்படின்னாக்க நீங்கள் இந்த வித்ட்ராயலில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். அப்போ தான் இந்த போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டு உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு எல்லோரும் பண்ணக்கூடிய பெரிய மிஸ்டேக் என்னென்னா, நெக்ஸ்ட் எல்லோரும் செய்யக்கூடிய பெரிய நெக்ஸ்ட்டு செய்யக்கூடிய பெரிய மிஸ்டேக் என்னன்னாக்க ராங் ஃபண்ட் செலெக்ஷன், தவறான ஃபண்ட் தேர்வு. அதாவது நீங்கள் கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்காமல் நீங்கள் ஷார்ட் டேர்ம் போட போகிறீங்களா லாங் டேர்ம் போட போகிறீங்களா அப்படிங்கிற எந்த ஒரு கோ பிளானுமே இல்லாமல் ஒரு லாங் டேர்ம் பண்ண வேண்டியவங்க வந்து ஒரு ஷார்ட் டேர்மில் ஷார்ட் டேர்மில் வந்து ஷார்ட் டேர்மில் போய் ஈக்விட்டி ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஷார்ட் டேர்மில் எடுக்க போகிறீங்க அப்படின்னு நீங்கள் ஐடியா பண்ணிட்டீங்க. ஆனால் நீங்கள் கொண்டு போய் அந்த பணத்தை ஈக்விட்டி ஃபண்டில் போட்டுறீங்க அப்படின்னாக்கா ஈக்விட்டி ஃபண்டில் மார்க்கெட் ஃப்ளக்சுவேஷன்ஸ் ரொம்ப வால்டாலிட்டி ஜாஸ்தியாக இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வித்ட்ராயல் எடுக்கும்பொழுது உங்களுடைய அசல் குறையறதுக்கே வாய்ப்பு இருக்கும். அதுமாதிரி ஷார்ட் டேர்மாக இருக்கும்போது நீங்கள் ஒரு டெப்ட்டு ஹைப்ரிட் ஃபண்டாக சூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயம் நீங்கள் அமௌண்ட்டையும் ரொம்ப கம்மியான அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணிங்கன்னா இந்த ஃபண்ட் சாய்ஸுங்கிறது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எப்போயுமே ஃபண்டு செலெக்ஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் லாங் டேர்மாக ஷார்ட் டேர்மாக போட போகிறீங்களா, இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கோலு, இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஜெக்டிவ் நீங்கள் எப்படி தான் எதுக்காக போடுறீங்க, எந்த ஒரு பிளானுமே இல்லாமல் உங்களுக்கு இந்த ஃபண்டு செலெக்ஷன் பண்ண தெரியல அப்படின்னா நீங்கள் ஒரு அட்வைசரை கேட்டுட்டு நீங்கள் இந்த ஃபண்டை சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். நீங்கள் சரியான ஃபண்டை க ஷார்ட் டேர்மில் போட வேண்டிய ஃபண்டை இந்த மாதிரி சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நீங்கள் போட்ட அசலே குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதனால் ஃபண்டை செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு அட்வைசரை கேட்டுட்டு எந்த ஃபண்டை செலக்ட் பண்ணலான்னு உங்கள் கோலுக்கு தகுந்த மாதிரி கேட்டுட்டு நீங்கள் செலக்ட் பண்ணுறது பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு டேக்ஸேஷன் தான், அதாவது வரி விதிகள் அறியாமல் செயல்படுதல். இப்போ டேக்ஸுக்கு வந்து எப்படி இதில் டேக்ஸ் அப்ளிகபிள் ஆகும்? இப்போ மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் இப்போ ரே லேட்டஸ்ட்டான சர்க்குலர் படி என்னன்னாக்கா, ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுக்கு ஷார்ட் டேர்ம் போட்டிங்கனாக்கா வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் டேக்ஸ், அதாவது டுவெல் மந்த்ஸுக்குள்ளே நீங்கள் வித்ட்ரா பண்ணி எடுக்கிறீங்க, ஃபுல் அமௌண்ட்டையும் ரெடி பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா டுவெண்ட்டி பர்சன்ட் டேக்ஸ் உண்டு. அதாவது கெ கெயினுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் டேக்ஸ் உண்டு. இன்கேஸ் லாங் டேர்ம் போகிறீங்க, அதாவது மோர் தேன் டுவெல் மந்த்ஸ் இருக்குது அப்படின்னாக்கா இப்போ உள்ளதுபடி டுவெல் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ உங்களுக்கு tax applicable. One point two five லேக்ஸுங்கிறது வந்து ஏற்கனவே ஒன் லேக் இருந்தது, இப்போ one point two five lakhs வந்து லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினுக்கு எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து வெறும் ஈக்விட்டிக்கு தான். இதே டெப்ட் ஃபண்டு மற்றது எல்லாத்துக்குமே மாறும். இப்போ ஈக்விட்டி ஃபண்டுக்கு மாற்றிருக்காங்க. இப்போ இது வந்து உங்களுக்கு பட்ஜெட் போடும்பொழுது இந்த மாதிரி டேக்ஸ் கால்குலேஷன்ஸ்ங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு எது டேக்ஸ் அப்ளிகபிளாக இருக்கா, உங்களுக்கு வந்து பர்சனல் டேக்ஸ் எவ்வளோ வருது, உங்களுடைய இண்டிவிஜுவல் டேக்ஸ் எவ்வளோ இருக்குது, அதில் இந்த டேக்ஸ் அப்ளிகபிள் ஆகுமா, எக்ஸம்ஷன் உண்டா, இது எல்லாத்தையுமே நீங்கள் டேக்ஸை வந்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். நீங்கள் ஃப்யூச்சரில் நீங்கள் ரெடீம் பண்ணி எடுக்கும்பொழுது தான் உங்களுக்கு இந்த டேக்ஸேஷன் இஷ்யூஸ் நிறையாவே வரும். நீங்கள் வித்ட்ரா பண்ணுற பொழுது இந்த ஸ்லாபை தாண்டி வரும்பொழுது உங்களுக்கு டேக்ஸ் வரும். ஸோ நீங்கள் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். அப்பப்போ டேக்ஸேஷனுங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும், அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். அப்படி தெரியலனா ஒரு ஆடிட்டரையோ இல்லை உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரையோ கேட்டுட்டு நீங்கள் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு மிஸ்டேக் என்னன்னாக்கா, இப்போ மந்த்லி எடுக்கிறதா குவார்டர்லி எடுக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணிக்கணும். இப்போ உங்களுக்கு மாசாந்திர தேவை இல்லை, நான் குவார்டர்லி வித்ட்ரா பண்ணாலே எனக்கு போதும், இல்லை என் பையனுக்கு பொண்ணுங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், இல்லை எனக்கு குவார்டர்லி அமௌண்ட் வேணும் அப்படிங்கிறவங்க போய் ம மந்த்லி நீங்கள் எடுக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அந்த காம்பவுண்டிங் பெனிஃபிட்டுங்கிறது குறையும். உங்களுக்கு தேவையே இல்லாமல் நீங்கள் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் உங்களுக்கு குவார்டர்லியாக நீங்கள் எடுத்துக்கலாம். அதை விட்டுட்டு நீங்கள் மந்த்லி மந்த்லி எடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்த காம்பவுண்டிங் பெனிஃபிட்டுங்கிறது குறையும். ஸோ நீங்கள் எப்போ சூஸ் பண்ணாலும் உங்களுக்கு மந்த்லி கண்டிப்பாக வேணுமா இல்லை குவார்டர்லி வேணுமா, உங்களுடைய டைம் இன்டர்வலை நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணிக்கணும். அப்படி சூஸ் பண்ணிக்கும் பொழுது உங்களுடைய க்ரோத் பர்சன்டேஜுங்கிறது உங்களுக்கு ஜாஸ்தியாகவே இருக்கும். நெக்ஸ்ட்டு காமன் மிஸ்டேக் என்னன்னாக்க, திட்டமிடாமல் Systematic withdrawal plan தொடங்குதல், இன்வெஸ்டிங் வித்தவுட் ரிசர்ச். இது பெரிய மிஸ்டேக்குங்க. இது என்னென்னா, இப்போ சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளான்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வீடியோலாம் நிறையா வந்துக்கிட்டே தான் இருக்குது. வீடியோஸ் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டை பற்றியோ இந்த பிளானை பற்றியோ நீங்கள் உட்கார்ந்து கொண்டே சம்பாதிக்கலாம், பேசிவ் இன்கம், வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு பணம், தூங்கி கொண்டு இருக்கும்போதே பணம், இப்படிலாம் வீடியோ போடுறாங்க இல்லையா? அதனால் நம்ம என்ன செய்வோம், ஸோ இதோ இதில் இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது போல இருக்குது, என் ஃப்ரெண்டு போட்டிருக்காங்க, அவங்க போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் கொண்டு போய் அந்த பணத்தை கொண்டு போய் அதில் போடக்கூடாது. உங்களுக்கு தேவை இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் இந்த சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் போடணும். இதுக்கு நீங்கள் க்ரோத் ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கும். ஒரு யங்ஸ்டர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் போய் சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளான் போடுறதுல ஒன்றும் நீடு கிடையாது. இன்கேஸ் உங்களுக்கு அடிஷ்னல் இன்கம் வேணும் அப்படின்னா நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் க்ரோத் ஆப்ஷனை சூஸ் பண்ணுறதா உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இதே ரிட்டையர்டு பர்சனாக இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் போ போட்டாங்கனாக்கா அவங்க மந்த்லி பென்ஷன் மாதிரி இவங்க பணம் எடுத்துக்க போகிறாங்க. ஸோ யாருக்கு வேணும், நம்ம போடலாமா, எல்லாரும் போடுறாங்களே நம்ம போடுறதா அப்படின்லாம் நீங்கள் ரிசர்ச் பண்ணணும். நமக்கு இது தேவையா, இந்த பிளான் போடலாமா, இது நமக்கு கண்டிப்பாக நீடா, இதில் என்னென்ன மெரிட்ஸ் இருக்குது, என்ன டிமெரிட்ஸ் இருக்குது இது போடுறதுனால அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போடணும். ஆனால் பணத்தை கொண்டு போய் எங்கேயோ ஒரு இடத்துல போட்டு ஸ்கேமாக ஏமாறுறத விட இதெல்லாம் இந்த மியூச்சுவல் ஃபண்டில் போடுறதுங்கிறது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். ஆனால் நீங்கள் வந்து மார்க்கெட் ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக வந்து பீரியடில் பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட்டு டூ மந்த்ஸுக்கு முன்னாடி போட்டவங்களுக்குலாம் இப்போ பயங்கரமாக அசலே குறைஞ்சிருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். அந்த வீடியோவை நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஒரு சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளானில் ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடி போட்டிருக்காங்க, அவங்களுக்கு இப்போ எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் இன்வெஸ்ட்மெண்ட் லம்ப்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க டூ மந்த்ஸ் முன்னாடி, அவங்களுக்கு இப்போ எப்படி இருக்கும், இந்த மார்க்கெட் பயங்கர இப்போ டவுனில் அவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறதெல்லாம் அனலைஸ் பண்ணுறதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த மாதிரி டவுன் ஆயிருக்கு அப்படின்னாக்க உங்களுக்கு சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளானில் நீங்கள் எடுக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுடைய யூனிட்ஸே குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயலில் அவங்க போட்டிருக்காங்க இவங்க போட்டிருக்காங்கன்னு நீங்கள் போடக்கூடாது. ப்ராப்பராக ரிசர்ச் பண்ணி இது வந்து உங்களுக்கு தேவையா, உங்களுக்கு நீடா, இதை எப்படி போட்டால் பெனிஃபிட்டாக இருக்கும். நீங்கள் அந்த சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் கால்குலேட்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் இல்லையா, அதில் பார்த்தீங்கனாலே நீங்கள் எந்த மாதிரி அமௌண்ட்டை நீங்கள் வித்ட்ரா பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி லாங் டேர்மாக போட்டு அமௌண்ட்டை கம்மியாக எடுத்து ப்ராப்பராக ரிசர்ச் பண்ணி ஷார்ட் டேர்மாக லாங் டேர்மாங்கிறத முடிவு பண்ணி கரெக்டான ஸ்கீமை சூஸ் பண்ணிட்டீங்கன்னா இது கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் தான். இது யார் போடணுங்கிறதுலையும் இருக்குது. தேவை இருந்தால் மட்டும்தான் போடணும். வித்ட்ராயல் பண்ணக்கூடிய ஃப்ரீக்வன்சி, அதாவது டைம் இன்டர்வல்ஸு, இது எல்லாமே நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணி போட்டிங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் தான். உங்களுக்கு தெரியலனா ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசரை கேட்டுட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. உங்களுக்கு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் வேணும்னாக்கா கண்டிப்பாக நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு கைட் பண்ணுறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் ரெக்கார்டிங் வீடியோஸ் வேணும்னாக்கா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் தொடர்ந்து mutual fund, investment, personal finance videos வரும். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். Thank you.